உயிரில்லாத நீதிபதியிடம் ஒழுங்கான நியாயம், அது என்ன? விடை தராசு. அடி மலர்ந்து நுனி மலராத பூ எது? விடை வாழைப்பூ. ஐந்து அடுக்கு நான்கு இடுக்கு, அது என்ன? விடை விரல்கள். இரவல் கிடைக்காதது இரவில் கிடைப்பது, அது என்ன? விடை தூக்கம். கதிரடிக்காத களம் உயிர் பறிக்கும் களம், அது என்ன? விடை போர்க்களம். பூவுக்குள் பூ வைத்து போர்த்திய பூ, அது என்ன? விடை வாழைப்பூ. இதயம் போல் துடித்திருக்கும், இரவு பகல் விழித்திருக்கும், அது என்ன? விடை கடிகாரம். உருவமில்லாதவன் சொன்னதை திரும்பச் சொல்லுவான், அவன் யார்? விடை எதிரொலி. உள்ளே இருந்தால் ஓடித் திரியும், வெளியே வந்தால் விரைவில் மடியும், அது என்ன? விடை மீன். காலை கடிக்கும் செருப்பல்ல, வீட்டை காக்கும் நாயல்ல, அது என்ன? விடை முள்.